நாம் தமிழர் கட்சிக்கு சித்தாந்தமே இல்லை என்று சொன்னார். ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் அண்ணன் சீமானோடு அவர் இருந்த அந்த காலகட்டத்தில் மேடையில் ஏறி பேசிய அந்த காலகட்டத்தில் என்ன சித்தாந்தத்தை பேசினார் என்பது எனக்கு தெரியும். தமிழ் மக்கள் எல்லாம் சிறப்புற வாழ வேண்டும், அவன் நிலமும் வளமும் பாதுகாக்கப்பட வேண்டும், தன் கையில் தன் அதிகாரத்தை கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சித்தாந்தம். அப்படி ஒரு சித்தாந்தம்.
தனியார் ஊடக மக்கள் சபை என்ற விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மா அவர்கள் திமுக நிர்வாகியான தமிழன் பிரசன்னாவை வெளுத்து வாங்கிய காணொளி இணையத்தில் பரவி வருகிறது. தமிழன் பிரசன்னா அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி திமுகவில் இணைந்து என்ன செயல், இது என்ன செயல் என்று கூறி காரசாரமாக பேசிவந்த நிலையில் காளியம்மா அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் பொழுது சீமான் அவர்களுக்கு ஆதரவாக மேடை மேடையாக பேசினீர்களா, மக்களிடம் சமூக நீதி சமத்துவத்தை பின்பற்றுகிறீர்களா என்று கூறி காரசாரமாக பேசியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
அது பிறகு சீமான் குறித்து பல்வேறு கருத்துக்களை விமர்சித்து பேசியிருந்தார். மேலும் திமுகவினர் சமூக நீதி சமத்துவம் என்று பேசி வருகிறீர்களே, அதை மக்களிடம் காண்பிக்கிறீர்களே.
மேலும் திமுகவினர் பாஜகவினரை எதிர்ப்பதாக கூறிவிட்டு அவர்கள் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்ததும் வரவேற்பதற்கு செல்வது முதல் முதலாக திமுக தான் இருக்கிறது என்று கூறி விமர்சனங்களை முன்வைத்து காளியம்மா அவர்கள் சரமாரியான பதிலடியை திமுகவினருக்கு கொடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாகவே திமுகவினர் நாம் தமிழர் கட்சியை பாஜகவின் பி டீம் என்று அழைத்து வந்த நிலையில் தற்போது இந்த விவாதத்தில் காளியம்மா அவர்கள் யார் பி டீம் என்பதை மறைமுகமாக கூறிவிட்டார் என்ற விமர்சனங்களும் எழுந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.